ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கனாக்கா, இதோட நான் நாலஞ்சு வாட்டி எடுத்துட்டேன். ஹாய் மக்களே ஹாய் மக்களேன்ட்டு ஒழுங்காகவே வரல, வெறும் குழப்பமாக தான் வந்தது. கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நல்லா என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா சூப்பராக வீவர்ஸ் போயிட்டு இருந்ததுங்க. திடீர்னு என்ன ஆயிடுச்சு ஏதாயிடுச்சுன்னு தெரில, வீவர்ஸே போக மாட்டேங்குது, அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. எனக்கு உண்மையாகவே ரொம்ப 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 கவலையாக இருக்குதுங்க. விட்டா அழுதுருவேன் உங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சூப்பர் சூப்பரான கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க. சாரி, நம்ம கடைக்கு ஆள் வந்திருந்தாங்க. ஸோ சூப்பர் சூப்பரான கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்டில் நாங்கள் மயங்கி விழுந்துடுறோன்ற மாரி வந்து அவ்வளோ அழகாக வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ ஒருத்தர் என்ன கேட்குறாருனாக்கா, பாலாஜி முருகன் ஐடி பேர் வந்து நான் மென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அவர் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன உனக்கு வருமானம் நல்லா யூடியூப்பில் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பழக்குது, ஸோ கடையெல்லாம் நல்லா பெருசாக ஓப்பன் பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அட பாவி மனுஷா, அந்த மாரி வர மாரி வருமானம் தான் நான் ஏன்யா இவ்வளோ கஷ்டப்பட போகிறேன், எவ்வளோ எதுக்கியா கஷ்டப்படணும் நான், இன்னும் வருமானம் வரலையா, எவ்வளோ கஷ்டப்பட்டு நானும் வீடியோவாக போட்டுன்னு இருக்கிறேன். நீ சொல்கிற மாரி எனக்கு வந்துச்சுன்னா நீ சொல்கிற மாரி வந்துச்சுன்னா நான் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது வேலை இல்லையே. நீ சொல்கிற கரெக்டு தான், நானும் கடன் வாங்கி வாங்கி தான் போட்டுட்டு இருக்கிறேன், இன்னும் வரலையே, அது வரணுன்ட்டு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். உன் வாயில நான் வெல்லத்தையும் சக்கரத்தையும் கொட்டுறேன். நீ பண்ண கமெண்ட்க்கு நான் தப்பாகவே எடுத்துக்கல. வருமானம் வந்தால் அவங்களாண்டெல்லாம் சொல்லாமையா இருப்பேன், வீடியோ போடாமையா இருப்பேன்? நான் கண்டிப்பாக சொல்வேன், ஷேர் பண்ணுவேன். ஏன்னா மக்களாகிய நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்குறீங்க. ஸோ பதினேழாயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர் வந்தது எல்லாமே உங்களால் தான். ஸோ நான் சொல்லாமல் இருப்பேனா? ஸோ அவர் ஆர்வ கோளாறுல ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணிட்டாரு, ஆனாலும் சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ மக்களே கண்டிப்பாக என் சேனல் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ ஏன் பார்த்தீங்கன்னா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா இது திடீர்னு நல்லா ஒன்றும் யூடியூப்காரர் வியூவர்ஸ் பிடிச்சிருக்கிறாரா என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆனால் மொத்தத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க நம்ம சேனலை. திடீர் திடீர் திடீர்னு நல்லா போகுது நிற்கிது, நல்லா போகுது நிற்கிது, அது ஏனே ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுப்பா எனக்கு. நேற்றுலேருந்து எனக்கு ஒரே மண்டையில் குழப்பமாகவே இருந்தது. ஆ சாரி, அதுக்குள்ளே வந்து என் புள்ள வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டான். நான் என்ன பேசுகிறேன்றது நானே மறந்துடுறேன். ஓ அந்த மாரி நான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியூவர்ஸ் போயிட்டு இருந்த சேனல் திடீர்னு நிக் நின்றுச்சுன்னா மனசே கஷ்டமாயிடுச்சு. வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எடுத்து எடுத்து பார்க்கலாம், ஏறுது, பட் வந்து வியூவர்ஸ் ஏறல, என்னடா இதுன்னு அப்படி மறுபடியும் அந்த ஆப்பில் போகிறேன், பார்க்குறேன், மறுபடியும் பார்க்குறேன். ஐநூறு அறநூறு எழுநூறு எட்நூறுனா அப்படி தான் இருக்குது. ஆயிரத்துக்கு மேலே ஏறவே இல்லை, ஏன்னு தெரில. ஸோ கண்ணு பட்டுச்சோ டிஸ்டி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல நம்ம வியூவர்ஸுக்கு. ஸோ இவ்வளோ சப்ஸ்கிரைபர் என்ன பண்ண அனைத்து நண்பருக்கும் நண்பிக்கும் ரொம்ப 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 நன்றி. இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அண்ணா அக்கா நன்றியெல்லாம் சொல்லக்கூடாது. ஸோ அவார்ட் ஃபங்க்ஷனும் அவார்டு வாங்கினதும் அது உங்களால் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. டிஸ்டர்ப் ஆகினே இருக்குது, நான் பேசுகிறது நானே மறந்துடுறேங்க. வீடியோ ஏன் நானே ஏற்கனவே நாலஞ்சு வீடியோ டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி அஞ்சாவது வீடியோ நான் எடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ தான் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடையில் வந்து உக்காந்துட்ருக்கிறேன். கடையில் தலை வலிக்குது எனக்கு. ஸோ நாளைக்கு நம்ம கடை ஓப்பன் பண்ண முடியாது, ஏன்னா நான் கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன், வெளியில் போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதனால் வந்து இன்றைக்கி இன்றைக்கி மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கொடுத்த பிளெஸ்ஸிங்கால் எல்லாமே நல்லபடியாக தான் போயிட்டுருக்குது. பட் வந்து என்னன்னாக்கா கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது, அது சீக்கிரமாக மாறிடும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, யூடியூப்பில் இவங்களுக்கு பணம் வந்துச்சு பணம் வந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஒரு ரூபா வந்தது கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்தால் நான் உங்களுக்கு சொல்லுவேன். என்னோட சொந்த பணத்தால் தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன், எல்லா இடத்துக்கும் போகிறதும். இன்னும் பணம் வரல.
என் பிரதர் கூட விளையாட இட்னு வந்து விளையாட போறேன்.
எங்கே போகிற? ஆ
யாருமே இல்லை விளையாடுறதுக்கு.
சரி போ, பார்த்து போ. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ என்னோட சொன்ன சப்ஸ்கிரைபருக்கு வாயில் நிறைய சர்க்கரை கொட்டுறேன் நான், கண்டிப்பாக வந்துடுச்சுண்ணா.